டைனமிக் ஜெனரேட்டிவ் ஏஐன்றாங்க. ஒவ்வொரு நாளும் திங்ஸ் வேகமாக மாறிட்டு இருக்கு. We cannot sit and do this chalk and talk. Sri Murugan சென்டரில் விஷயங்கள் மாறப்போகுது. இந்த ஆண்டு 2025 நம் மையங்கள், ஸ்ரீ முருகன் சென்டர் மையங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்கிட்ட வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் எம்பசைஸ் பண்ண போகிறோம். மென்டல் ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா வேதிக் மேத்ஸை வச்சுக்கிட்டு மென்டல் ஸ்ட்ரென்த் சொல்கிறோம்ல, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,000 ஆண்டுகளை வந்து நம் சமுதாயம் நம்ம பாரம்பரியத்தில் வந்து சயின்ஸாக இருக்கட்டும், மேத்ஸாக இருக்கட்டும், அஸ்ட்ரானாமியாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய ஏன்ஷியன்ட் ஸ்ட்ரென்த் நம்ம கிட்ட இருக்கு. அந்த டிஎன்ஏக்கு வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்றது? So today we did the Vedic maths mental strength, getting students the ability to process data faster. வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமுருகன் நிலையத்தில் கல்வி ஜீவன் என்ற ப்ரோக்ராம் நம்ம நடத்தினோம். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவு அன்று ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். நிறைய பேர் யோசிப்பாங்க, ஏங்க ஸ்கூல் லீவு அப்போ வந்து ப்ரோக்ராம் செய்கிறீங்கன்னு. ஸ்ரீ முருகன் சென்டர் மாணவர்கள் ஒரு தலைவனாக உருவாக வேண்டும். ஒரு தலைவனாக உருவாகப்பட்ட மாணவன் அவங்க வந்து ஓய்வே இல்லைங்க. ஒவ்வொரு நேரமும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குன்னு அவங்க வந்து சிந்தனையும் சரி, அவங்களோட ஆற்றலும் சரி, அவங்களோட நடவடிக்கையும் சரி, ஒவ்வொரு நாளும் வந்து கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகம் போகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன லீவ் எடுக்கும் பொழுது அங்கே மாற்றங்கள் நிறைய வருது. ஸ்ரீமுருகன் சென்டர் மாணவர்கள் 17ஆம் தேதி வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகுது. அந்த 17ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண கட்டியுமே அவங்க தன்னை வந்து தயார்படுத்தணும். தயார்படுத்துறது வந்து ஃபிசிக்கலாக தயார்படுத்தணும், இமோஷனலாக தயார்படுத்தணும், மென்டலாக அவங்க ரெடியாக இருக்கணும் to get into the school system. And that's why இன்னைக்கு வந்து நம்ம கல்வி ஜீவன் ப்ரோக்ராம் ஸ்ரீமுருகன் சென்டர் ஆசிரமத்தில் நம்ம நடத்தணும். 100க்கு மேலே பிள்ளைங்க வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்து கொண்டாங்க. அவங்க பெற்றோர்களும் வந்திருந்தாங்க. இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா 3 எலிமெண்ட் அங்கே வச்சுருந்தோங்க. மொதல் எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா what we call the Vedic skills. Mental ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா வேதிக் மேத்ஸை வச்சுக்கிட்டு மென்டல் ஸ்ட்ரென்த் சொல்கிறோம்ல, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,000 ஆண்டுகளை வந்து நம் சமுதாயம் நம்ம பாரம்பரியத்தில் வந்து சயின்ஸாக இருக்கட்டும், மேத்ஸாக இருக்கட்டும், அஸ்ட்ரானாமியாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய ஏன்ஷியன்ட் ஸ்ட்ரென்த் நம்ம கிட்ட இருக்கு. அந்த டிஎன்ஏக்கு வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது? So today we did the Vedic maths mental strength, getting students the ability to process data faster. இன்னைக்கு டேட்டா வந்து நிறைய அங்கங்கே இருக்கு. ரைட்டான டேட்டா எடுக்கணும். ரைட்டான டேட்டா எடுத்து அதை ரைட்டாக ப்ரொசஸ் பண்ணி அதை ரைட்டாக இன்டர்பிரேட் பண்ணுறது தான் ஒரு தலைவனோட வேலை. ஸோ இன்னைக்கு அந்த மொதல் செஷன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஸ்டிஜி. இன்னைக்கு எஸ்டிஜி வார்த்தையே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. It is going to be the future sustainable development goals. It's United Nation thing. It is something that everyone is practicing. While people may not know it, Sri Murugan Center students are given an exposure of SDG and how that is going to change and charter their academic journey. So students are exposed. நம்ம நிறைய விஷயம் சொல்லுவோங்க. இந்த சில விஷயங்கள் வந்து நார்மல் ஸ்கூலில் வந்து ஒரு அளவுக்கு கிடைச்சாலும் நிறைய இடத்துல ப்ரைவேட் ஸ்கூலோ இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோ இந்த விஷயங்கள் நிறைய பேசுவாங்க. நம் மாணவர், நம் சமுதாய உள்ள மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொண்டு போகணுங்க. அப்போ தான் அவனோட சிந்தனை மாற்றங்கள் வரும். சிந்தனை மாற்றங்கள் வரும் பொழுது அவன் சிந்திக்கிற விஷயங்கள் வேற மாதிரி வரும். So that was the one. Third was on STEM. Not just STEM education, it was actually on stem cells. Stem cell learning today. இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டெம் செல்ல வந்து ஒரு மையமாக வச்சுக்கிட்டு நடத்துகிறாங்க. So today our children were exposed with an expert, Dr. Rajesh, on stem cells, incorporating STEM education. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாங்க நம்மளோட STEM education, science, technology, engineering, மேத்ஸை பார்த்தீங்கன்னா மாணவர்கள், இந்தியன் மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டில் வந்து மாணவர்கள் இந்த ஸ்டெம் எஜுகேஷன் பட்டு போகிறது குறைஞ்சிட்டு இருக்கு. The statistics which we have is a bit alarming. Guys, parents, future is STEM education. STEM education நம்ம கேப்சர் பண்ணல, பின்தங்கிருவோம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஏஐன்னு சொல்றாங்க, டைனமிக் ஏஐன்றாங்க, டைனமிக் ஜெனரேட்டிவ் ஏஐன்றாங்க. ஒவ்வொரு நாளும் திங்ஸ் வேகமாக மாறிட்டு இருக்கு. We cannot sit and do this chalk and talk. Sri Murugan சென்டர்ல விஷயங்கள் மாறப்போகுது. இந்த ஆண்டு 2025 நம் மையங்கள், ஸ்ரீ முருகன் சென்டர் மையங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்கிட்ட வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் எம்பசைஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவது கம்யூனிகேஷன் ஸ்கில், மொழி ஆற்றல் ரொம்ப முக்கியங்க. அது தமிழ் மொழியாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், மலாய் மொழியாக இருக்கலாம், எந்த மொழியாக இருந்தாலும் நம்ம வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து என்ஹான்ஸ் பண்ணோம். And our children will be given that skills in all our center. Sri Murugan Center 2025 16ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணோம். சில centre 23rd February and some places we are starting on 2nd March. Check Sri Murugan Center Facebook for the details. In Klang Valley, we are going to have centers in Brickfields, Kajang, Shah Alam and Kuala Kubu Baru. வெற்றி நிச்சயம். நம்மால எதையும் சாதிக்க முடியும். ஒற்றுமை நம் பலம், முன்னேற்றம் நம் உரிமை. நன்றி, வணக்கம்.